நீலகிரி மாவட்டம் குந்தா தாலுகாவிற்கு உட்பட்ட பிக்கட்டி பகுதியில் உள்ள சிவசக்தி நகரில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் கடந்த 40 ஆண்டு காலத்துக்கு மேலாக கிராம மக்கள் குடிநீராக பயன்படுத்தி வரும் தண்ணீர் கொடமரா தடுப்பணையில் இருந்து வருவதாகவும், அந்த தடுப்பணையை சுற்றி தேயிலை தோட்டங்களும் மலைக்காய்கறிகள் விவசாய நிலங்களும் இருப்பதால் தங்கள் ஊருக்கு வரக்கூடிய குடிநீர் மிகவும் கலங்கி வருவதாகவும், சில சமயங்களில் விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எரு மருந்துகள் கலந்து வருவதால் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது எனவும், எனவே இது சம்பந்தமாக பலமுறை பிக்கட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆதலால் சிவசக்தி நகரை சார்ந்த பொதுமக்கள் தாங்களாகவே சேர்ந்து 3000 மீட்டர் குடிநீர் குழாய் வாங்கியுள்ளதால் அதனை பயன்படுத்தி சிவசக்தி நகர் கிராமத்திற்கு முள்ளிக்கூர் கிராமம் வட்டப்பாறையிலிருந்து குடிநீர் வழங்க வேண்டும் என்று கூறி அவர்களது கிராமத்திற்கு வரக்கூடிய கலங்கிய தண்ணீரை பெண்மணி ஒருவர் தலையில் சுமந்து நூதன முறையில் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு அளிக்க சுமார் 50க்கும் மேற்பட்டோருடன் வந்திருந்தனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
அண்ணா வணக்கங்கண்ணா. நாங்கள் குந்தாப்பிக்கட்டி சிவசக்தி நகர்லேருந்து வந்திருக்கோம், நீலகிரி மாவட்டம். எங்களுக்கு வந்து 40 ஆண்டு காலமாக நாங்கள் வந்து தண்ணி பிரச்சனையிலேயே இதாக இருக்கிறோம். தண்ணி பிரச்சனைங்கிறது வந்து எங்களுக்கு 40 ஆண்டு காலமாக வந்து சுற்றிலும் டீ தோட்டம், நடுவில் வந்து ஒரு டேங்க் கட்டி வச்சுருக்காங்க. அந்த டேங்கில் வந்து எரு போடுறது, களைக்கொல்லி அடிக்கிறது எல்லாமே அதில் கலந்தா வருது. அங்கே சுற்றிலும் வீடுகள் இருக்குது, அவங்க துவைக்கிற தண்ணியெல்லாம் அதில் தான் வருது. நாங்கள் 40 ஆண்டுகளும் அதை குடிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு மாட்டு தண்ணி கேட்டு எத்தனையோ தடவை முறையிட்டோம். அரசாங்கம் சரியாக நடவடிக்கை எடுக்கல. பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயுமே சொல்லியிருக்கிறோம், அவங்களும் நடவடிக்கை எடுக்கல. நாங்கள் ஊர் சார்பாக 3000 மீட்டர் ஓஸ் வாங்கி வச்சுருக்கோம். அந்த ஓஸ்ல எங்களுக்கு தண்ணி அதில்னாச்சும் கொடுங்க, நாங்கள் ஊர் சார்பாக எல்லாம் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கும் சரியாக முறை கொடுக்கல. அது இல்லாமல் வந்து எங்களுக்கு வந்து தண்ணி குடிச்சு குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகுது. அந்த குழந்தைங்க உடம்பு சரியில்லாகும் போது அடிக்கடி நாங்கள் ஆஸ்பத்திரி போகிறதுக்கு எங்களுக்கு நேரம் பத்தல. நாங்களும் கூலி வேலை செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த தண்ணியை குடிச்சிட்டு அடிக்கடி ஆஸ்பத்திரி அது இதுக்கு போயிட்டு இருக்கிறதுக்கு எங்களால் முடியாது. அதனால் எங்களுக்கு மாற்று தண்ணி கொடுத்து பக்கத்தில் வந்து வட்டப்பாறைங்கிற இடத்துல தண்ணி நல்ல தண்ணி இருக்குது. நாங்கள் ஊர் மக்கள் போய் பார்த்து வந்திருக்கிறோம். அந்த இடத்துல இருந்து எங்களுக்கு நல்ல தண்ணி கேட்குறோம். கலெக்டர் அம்மா வந்து எங்களுக்கு நல்ல தண்ணி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக இருக்கும்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.